தண்ணி பாருங்க, தெப்ப குளங்க. தண்ணி தெப்ப குளம் அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தண்ணி தெப்ப குளம். டேய் பப்பி குட்டி கூட்டிகிட்டு போ, அழுக்காயிடும் அழுக்காயிடும் அழுக்காயிடும், கூட்டிகிட்டு போ. இவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி கொட்டணுமே நினைக்கலாம், கொட்டணும் தான் நிறையா இருந்தாலும் மழை கொட்டுற மாதிரி கொட்டாது இல்லையா? அப்பா ரொம்ப அதிகமாக மழை வந்தால் பயம் வேற, யாராவது பிடுங்கிட்டு போயிடுவாங்களோ செடின்னு சொல்லி. இது நம்மளோட அது பேர் என்ன, ஜகராண்டா. நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. யாரோ ஒரு கமெண்ட்டு போட்டிருந்தாங்க, உங்கள் ஜகராண்டா ட்ரீ என்னாச்சு, தரையில் பட்டு கிடஞ்சி 2 வச்சோம் இல்லைங்க, ஒன்று யாரோ இடிச்சு போட்டாங்களா என்னன்னு தெரியல. அது கரெக்டாக அது பிச்சு போட்ட அன்னைக்கு தான் அந்த கமெண்ட் எனக்கு வந்துச்சு. கடவுளே செடியை கூடவா அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன் நான். யாருன்னு தெரியல நம்மளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாமரம் இங்கே வெளியில தாங்க காய்க்குது நம்மளுக்கு. இது என் நெய்பர் சொன்னாங்க தெரியுமா சோஃபி, ஒரு அம்மா ஒரு பையன் பொண்ணு உங்கள் ப்ளுமேரியா வந்து இப்போ பூவெல்லாம் இழுத்து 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 டெய்லி அப்படியே பறிச்சு இது பண்ணுறாங்க. நானும் எவ்வளோ சொல்கிறேன் கேட்கல, அங்கேருந்து கத்துறேன் அப்படின்னாங்க. கடைசியில் பார்த்தா 2 கொப்பை உடச்சே போட்டாங்க. எப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்க மக்கள். அது மாதிரி இந்த ப்ளுமேரியா அல்டிமேட் கலர், ஆரஞ்சு கலரில் உங்க எல்லாருக்கும் தெரியும். இது சூப்பர் வெரைட்டி, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா பூ இந்த பக்கம் இருக்குது, ஒன்று கூட இல்லைங்க, எல்லா பூவையும் பறிச்சுட்டாங்க. உச்சியில் இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. நைட்டு வியூ எப்படி இருக்கு. மாமரம் அது மாதிரி இந்த பக்கம்தான் பூக்குது எல்லாமே, உள்ள எதுவுமே பூக்கலை. மேலே போய் மாங்காய் எப்படி விட்டு வச்சாங்க இந்த மாங்காவை. வாவ், 2 மாங்காய் இருக்கு. அங்க பாருங்க ஒரு பெரிய மாங்காய் இருக்கு. வேற மாங்காய் மேல இந்த ஒரு மாங்காய் இருக்கு, குட்டி மாங்காய். அப்புறம் ஒன்று சொல்லிட்டா, சரக்கொன்றை சரக்கொன்றை பாருங்க அப்படியே மின்னுது கோல்டன் கலர்ல நைட்ல சாமியா மின்னுதா. இந்த ஒரு வாது மட்டும். அப்புறம் மேல ஒரு இடத்துல அங்க ஒரு இடத்துல இருக்கு பாருங்க, அங்க ஒரு இடத்துல பூத்து இருக்குது. அப்புறம் இங்க எவ்வளவு கோல்டன் கலர்ல ஒன் சைடு மட்டும்தாங்க. ஐ இங்கேயும் மொட்டு வந்துருச்சுடா சரக்கொன்றை.
சூப்பரு.
இங்க பாரு சாமு, என்னாச்சுடா அதுக்கு மினிக்கு?
அது வரைக்கும் அப்படியே காடு மாதிரி படந்துருக்கு பாருங்க இப்ப பார்க்கும்போது.
ஐ ஆமாடா, இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருண்டா. ஐ பப்பி என்ன வேணும் உனக்கு இப்போ? பாருங்கங்க, என்னாச்சு என்ன ஆச்சு இந்த பப்பிக்கு?
Ah, what happen to you?
அப்பா பாருங்க, செயின் இது பண்ணிட்டு இருக்காங்க அவனுக்கு.
What happen to you? தூக்கணும், தூக்கி அப்படியே தோல்ல வச்சுக்கணும். உங்க அண்ணனுக்கு பாரு, உங்க அண்ணனுக்கு செயின் மாட்டுற செரமனி நடக்குது பாரு. உங்க அண்ணன் பாரு, செயின் மாட்டுற செரமனி நடக்குது பாரு.
ஏன்னா அது ஒரு மாதிரி கிழிஞ்சு தொங்கிடுச்சு.
பப்பி நம்மக்கிட்ட ரொம்ப இதாக இருந்தால் எப்படின்னு கேட்டால் வாழை வந்து ஆட்டு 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 ஆட்டுன்னு. சாம் என்னடா உன் கண்ணு மட்டும் இப்படி பளிங்கி மாதிரி தெரியுது டேய். போயிடுச்சு உடனே அங்கே கொஞ்சத்துக்கு போயிடுச்சு, கொஞ்சத்துக்கு போயிடுச்சு. ஏ no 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 no.
ஏய், no, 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 மாமா, dress, dress, dress.
டேய் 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 ப்ளீஸ் டா, சாரி டா, நான் உன்னைய தொட மாட்டேன்டா எப்பயுமே.
K, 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 K.
டேய் டேய் டேய்
இல்ல வேலை.
நான் எப்போவுமே பப்பி கூட இந்த கொஞ்சி விளையாட்டு அப்படி செய்ய மாட்டேன். தூரமாக இருந்து கொஞ்சுவேன்.
அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் அப்புறம் நானும்
ஆமாம், கொஞ்சி விளையாட மாட்டேன், கொஞ்சுவேன். பட் அந்த டச்சிங் டச்சிங் மட்டும் கிடையாது பப்பிக்கிட்ட எனக்கு வந்து. அது என்னமோ தெரில, இவங்கெல்லாம் தான் டச்சிங் டச்சிங் இருப்பாங்க. No no no.
மா ட்ரெஸ்ஸை கடிச்சிருச்சுன்னா போச்சு.
அதான் மழை தண்ணி பாருங்க, செம்ம வெப்பு மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் நான் என்னோட ரெயின் லில்லிஸ்க்கெல்லாம் ஊற்றுறதுக்காக பிடிச்சி வச்சுருக்கேன்.
ஸ்பைடர் வெப் சங்கு.
இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இதெல்லாமே வந்து நம்ம ரீபாட் பண்ணியிருக்கோம். எல்லாமே single pot single variety repot work நடந்துட்டுருக்குதுல. Wow, மெஹோரல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெஹோரல் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட மஹோரன் மஹோரன் எழுதியிருக்கா, மஹோரல் தானே. 6 9 10 11 பூ இதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி டுருமாண்டி, அப்பா டுருமாண்டி பார்த்தீங்கன்னா விருமாண்டி மாதிரி இருக்குங்க. அதோட இதெல்லாம் விருமாண்டி மீசை மாதிரி இருக்கும். இது பார்த்தா கொலேஷியஸ் பியூட்டியா? ஆமாம், கொலேஷியஸ் பியூட்டி. இருங்க, இதோட பல்பு ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ருமாண்டி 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 எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதை விடவே பெருசாலாம் இருந்துச்சு. ரெயின் லில்லி எப்படி ஊண்டுறதுன்னு கேட்பீங்க, நான் ஊண்டி காமிக்கிறேன். இப்படி தான் ஊண்டணும் ரெயின் லில்லி, அப்படியே பிடிச்சி விட்றணும், அவ்வளவுதான். ட்ருமாண்டி ட்ருமாண்டி. இது சைட் பல்புன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுங்க பல்பு எல்லாமே. ட்ருமாண்டி ட்ருமாண்டி இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெருசு பாருங்கள். ட்ருமாண்டி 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 அப்படி வச்சிடலாம். ட்ருமாண்டி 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 எம்மாண்டி எவ்வளோ பெருசு இருக்குது. அது மாதிரி இங்கே அதுக்கப்புறம் இருங்க வரேன். இந்த பக்கம் எல்லாமே அதுக்கான பாட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்குது. நம்மளோட ரெயின் லில்லிஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து repot single variety single pot வந்து நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் வெரைட்டி சிங்கிள் பாட். அதில் சிலது இங்கெல்லாம் வச்சாச்சு, இங்கிட்டு இப்போ தான் வச்சுட்டு இருக்கோம். ஃபுல்லாக அந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. 2 நாள் எந்த சேலுமே இல்லையே, பார்த்துருப்பீங்களே தங்கங்களா.
ஸோ இதில் வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மழை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இதிலலாம் நான் முன்னாடியே மண் அள்ளி வச்சுட்டேங்க. ஆனால் வந்து இதில் இன்றைக்கி என்ன பண்ணுவேன்னா, நைட்டு மழை தண்ணியை வந்து ஊற்றி வச்சுருவேன். மழை தண்ணியை ஊற்றி வச்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா, நம்ம இப்போ பாட்டு பிரிக்கிறதுக்கு அப்ரூட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஏன்னா ஒரு தொட்டிலே 4 3 வைக்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தம் அப்படின்னு வந்து நிறைய தெரிஞ்சாச்சு. பூத்தா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன் இல்லையா. அதுக்கு தான் இந்த இயர் ஃபுல்லாகவே நம்மளுக்கு சிங்கிள் பாட் சிங்கிள் வெரைட்டி. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை தண்ணி இன்னைக்கு நைட்டு ஊற்றி வச்சு ஏற்கனவே அப்ரூட் பண்ணி ட்ரை பண்ண பல்ப்ஸ் எல்லாத்தையும் இதில் வச்சு விட்றணும். ஸோ நிறைய மெசேஜஸ் என்னென்னா, ஒய் நோ status அப்படின்னு சொல்லிட்டு. ஒய் நோ ஸ்டேட்டஸ்னால் இல்லைன்னா இல்லை தான். நான் சம்டைம்ஸ் தான் status வைக்க முடியும், சேல் போட முடியும், எல்லா நாளும் பண்ண முடியாது. GARDEN ஒர்க்கும் போய்கிட்டு இருக்குது. இந்த ரீசனுக்காக தான் நான் சொன்னேன், நான் வெப்சைட் ஆரம்பிக்காததுக்கு இதுவே நான் எனக்கு கம்ஃபர்டபுளாக நான் கார்டனிங் பண்ணணும், ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே போய் நான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வெப்சைட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ஒரு நிர்பந்தம் ஆகிடும். கண்டிப்பாக அதில் ஸ்டாக்கை காமிச்சு இது பண்ணியெல்லாம் நம்ம பண்ணி அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதனால் எனக்கு விருப்பப்பட்ட நேரம் நான் வந்து அதுக்கு ஒதுக்கி நான் அது பண்ணிக்கணும். அடுத்து நான் அழகு பார்க்கறதுக்காக, என்னோடய வேலையை நான் ஈஸி பண்ணிக்கிறதுக்காக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை நான் செய்யலை. நிறைய பேர் ஏன் சிஸ்டர் ரிப்ளை பண்ண முடியல, ஆனால் உங்களுக்கு என்கொயரி வருதுன்னா நீங்கள் வெப்சைட் ஆரம்பிங்க வெப்சைட் ஆரம்பிங்கன்னு சொல்லி முயற்சி செஞ்சேன். பட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது ப்ராக்டிக்கலாக எனக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி தோணுனால நான் அது பண்ணலப்பா. ஸோ வெப்சைட் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் எனக்கு என் மக்களோட நான் பேசி நான் கொடுத்து அந்த மாதிரி இருக்கிறது தான் ஓகேவாக தோணுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை தண்ணியை தான் இப்போ விட்டுட்ருக்கேன். நாளை காலையில் ட்ரை பண்ண அது எல்லாத்தையுமே எடுத்து சூப்பராக இதில் வந்து விட ஆரம்பிச்சிருவேன், வைக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ இதில் இருக்கிறது மட்டுமே இப்போ எத்தனை பாட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மட்டுமே பார்த்தீங்கன்னா 76 பாட்ஸ் இருக்குது. 76 பாட்ஸ் நம்ப முடியுதா? ஒரு லைனுக்கு 7 8 இருக்குது. அதில் வந்து முன்ன போக போக 5 6 வந்துருச்சு. இங்கே இல்லாமல் அங்கே தனியாக வச்சுருக்கோம். 76 பாட் இருக்குது. இது வந்து ஒரு ஹாஃப் டேயில் பண்ண ஒர்க்குன்னு வைங்களேன். இங்கேயும் ஊற்றணும். ஹாஃப் டேயில் பண்ண ஒர்க்கு இன்னுமே இங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கீழே எப்போவுமே கிராவல் ஆர் ஜல்லி போட்டு நீங்கள் வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிராவல் ஆர் ஜல்லி போட்டு அதுக்கு மேலே தான் மண் போடுவோம். ஏன்னா மண் கீழே போகாது, உங்களுக்கு ஒன்லி தண்ணி மட்டும்தான் இறங்கும். அதுக்காக தான். இவங்கெல்லாம் ரேர் வெரைட்டிஸ் நம்ம கிராஃப்ட்டுக்காக எடுத்து வச்சுருக்கோம். மதர் பிளான்ட்டு இது பார்க்க உங்களுக்கு இதே மாதிரி பார்த்த மாதிரி தெரியலாம், பட் இது யூனிக்குங்க. இது 3 லேயர்ஸ் இருக்கும். சூப்பர். எனக்கு வெரி ஓல்டு வெரைட்டி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் கையில் இது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப ஒரு சூப்பரான வெரைட்டி. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இதை வந்து கிராஃப்ட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். சேலுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் மதர் பிளான்ட் எடுத்து கிராஃப்ட் பண்ண வச்சுக்கலாம், சயானம் சூப்பராக இருக்குன்ட்டு வச்சுட்டேன். அது மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து கிராஃப்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கவங்க தான் இவங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்காங்களா? ஆமாம், இதெல்லாம் பெருசு. அப்புறம் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 பல்ப்ஸ் தான் நான் இதில் வைப்பேன் அதிகபட்சம். 4 5க்குள்ளே தான், 5க்குள்ளே தான். அதுவே பெரிய பல்ப்ஸாக இருந்தால் 3 தான் வைப்பேன், அதுக்கு மேலே வைக்க மாட்டேன். எல்லாத்தையுமே இந்த சைஸ் பாட்டு கொண்டு வந்துடுவேன். ஸோ தயவுசெய்து அந்த பாட்டை பெரிய பாட்டில் வைங்க. லில்லிஸ் வைக்கிறது சின்ன பாட்டில் வைக்க வைக்க உங்களுக்கு ஈல்டே இருக்காது, மல்டிப்ளை ஆகாது, பூக்கவும் செய்யாது. இந்த மாதிரி இருக்குது. Okay, happy gardening.